Hello friends, welcome back to Cinema Secrets Review channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நான் எந்த படத்தை விமர்சனம் பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாச்சி அவர்களோட இயக்கத்தில் சதீஷ் மற்றும் அஜய்ராஜ் அப்புறம் பவல் இவங்க 3 பேர் நடிப்பில் வெளியான sattam en kayil அப்படின்ற ஒரு கிரைம் த்ரில்லர் படத்தை பத்தி தான் பேச போறோம். இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் மற்றும் நெகட்டிவ்ஸ் பேசுறதுக்கு முன்னாடி இந்த படத்தோட கதை எப்படி இருக்குன்னு பேசிடுவோம். ஓப்பனிங்ல ட்ரோன் ஷாட்ல ஏற்காடு மலையை காமிக்கிறாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. அப்படி காமிச்சுக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு அடுத்த ஷாட்டை யாரை காமிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா நடிகர் பவல் அவர்களை காமிக்கிறாங்க. இவரை எதுக்காக காமிக்கிறாங்கன்னா, இவர் ஒரு முரட்டுத்தனமான போலீஸியா, ஐயோ உக்கிரமான ஆள் இவன், இவனுக்கு வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனே கிடையாது, சரக்கடிப்பான், எது வேணாலும் பண்ணுவான், இவன் ஈகோவை நீங்க டச் பண்ணிட்டீங்கன்னா பயங்கரமா டென்ஷன் ஆயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு நெகட்டிவான ஷேட்ல வந்து பவல் அவர்களை காமிக்கிறாங்க. இவரை காமிச்ச உடனே அடுத்த ஷாட்டே சதீஷ் அவர்களை காமிக்கிறாங்க. ஒரு அப்பாவியான மூஞ்சி, இந்த மூஞ்சா இதெல்லாம் பண்ணோம் அப்படின்ற மாதிரி அவரை பார்த்து நம்ம கெஸ் பண்ற அளவுக்கு ரொம்ப சோகமாகவும் ரொம்ப அப்பாவியாகவும் இருக்கிறாரு சதீஷ் அவர்கள். என்ன பண்றாருன்னா ரொம்ப சோகமா ஒரு காரை ஓட்டிக்கிட்டு அந்த ஏற்காடு ரோட்ல வந்துகிட்டே இருக்கிறாரு. வரும்போது ஏதோ ஒரு சோகத்துல வரும்போது, ஏதோ ஒரு சிந்தனையில வரும்போது திடீர்னு பார்த்தா ஒரு பைக் குறுகுல வரான். அவன் பைக்கை இடிச்சு தள்ளிடுறாரு. என்னன்னு போய் இறங்கி கிட்ட போய் பார்த்தா செத்துடுறான். ஏட்டா நான் இடிச்ச இடியில நீ ஹெல்மெட் வேற போட்டிருக்கிற, என்னடா ஹெல்மெட் 150 ரூபா வாங்கினியா, இடிச்ச உடனே செத்து போயிட்டே அப்படின்ற மாதிரி ரொம்ப சோகப்படுறாரு. அதாவது ஏற்கனவே சோகம் மூஞ்சி தான், இன்னும் ஒருத்தனை அடிச்சு சாவச்சிட்டுமா ஐயோ அப்படின்ற மாதிரி ஃபுல் சோகமாயிடுது அவரோட மூஞ்சி. உடனே என்ன பண்றாரு, இவனை இங்கேயே விட்டு போனா நம்ம மாட்டிப்போன்னு சொல்லி இவரோட காரோட டிக்கியிலே தூக்கி போட்டு அவனை போயினுக்கிறாரா. பார்த்தா வழியில போலீஸ் மடக்குறாங்க. ஐயோ போலீஸ் கிட்ட மாட்டினா நம்ம அம்பேல் அப்படின்னு சொல்லி ஃபாஸ்டா காரை சேசிங் பண்ணி போயினுக்கிறாரு. இவர் கிராஸ் பண்ணி போறதை பார்த்தா அந்த செக் போஸ்ட்ல இருக்கிற போலீஸ் அடுத்த செக் போஸ்ட்டுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துறான். சார் ஒரு சஸ்பெக்டான ஒரு வண்டி வந்துருங்குது, வண்டியை நிக்காம ஓட்டினுங்கிறான், அப்படியே போய் புடிங்க அப்படின்னு சொன்னதுக்கு அந்த செக் போஸ்ட்ல தான் நம்ம யார் ஒரு பவல் அவர்கள், அதான் வெறித்தனமான ஒரு போலீஸ்ன்னு சொன்னால எதை பத்தியும் கண்ட்ரோல் இல்ல, ஈகோ டச் பண்ணா காலி அப்படின்ற மாதிரி நம்ம பவல் அவர்களுக்கு அல்வா சாப்பிடுற மாதிரி ஒருத்தன் கஷ்டம், அதான் சதீஷ், வா வண்டி வருதா, வா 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 உன்னை பிடிக்கிறான் வா அப்படின்ற மாதிரி டக்குன்னு கேட்டை போட்டு அந்த வண்டியை நிறுத்திடுறாரு. வண்டியை நிறுத்தினதுக்கு அப்புறமா சதீஷ் அவர்கள் ஒரு தரமான ஆக்டிங் ஒன்று கொடுக்குறாரு. என்னன்னா, சார் நான் சரக்கு தான் சார் வந்தேன், அங்க பாருங்க பாட்டில் கூட கையில இருக்கு, போலீஸ் பிடிச்சா ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க, கேஸ் போட்டுருவாங்கன்னு பயந்து தான் சார் ஓட்டிட்டு வந்தேன், என்ன விட்டுருங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது பவுல் அவர்கள் எப்படி இருந்தாலும் ஒரு முரண்பாடான ஒரு ஆளாக இருந்தாலும் போலீஸ் இல்ல, சந்தேகம் வரும் இல்ல, ஏ இவனை பார்த்தா சந்தேகமா இருக்கு, இவன் ரொம்ப கெஞ்சின்னு இருக்கிறான், இவன் போதையில் இருக்கிற மாதிரி தெரியல, வண்டியை ஃபுல்லாக செக் பண்ணணும்னா சதீஷ் அவர்களுக்கு பிதறல் புடுங்கிடுது. ஐயோ டிக்கியை திறந்தாங்கன்னா ஏன் டிக்கி காலி ஆயிடுமே அப்படின்ற மாதிரி டக்குன்னு ஒன்று யோசிக்கிறாரு. ஐயோ இப்போ என்ன பண்றது, டைவர்ட் பண்ணுமேன்னு சொல்லி பவுல் அவர்களை பலார்னு ஒரு அற விட்டுறாரு. எல்லா போலீஸும் ஷாக் ஆயிடுறானுங்க. டிக்கி திறக்க போன போலீஸும் டிக்கியை போட்டு கிட்ட வந்து நின்னுறான். உடனே பவுல் அவர்கள் தான் ஈகோ டச் பண்ண டென்ஷன் ஆயிடுவார்ல. உடனே என்ன பண்றாரு, இந்த கார் அப்படியே விடு, இவனை தூக்கி வேன்ல ஏத்து, கூண்டு போய் வேனை தூக்கின்னு போய் இவன் மேலே ஏத்து, போலீஸ் ஸ்டேஷன்ல விடுன்னு சொல்லி இவரை கூட்டின்னு போய் லாக்கப்ல வச்சு லாடம் கட்டலான்னு பார்த்தா அங்க பவுல் அவர்களுக்கு அந்த ஸ்டேஷன்லயே வந்து ஒரு ஈகோயிஸ்டிக் எதிரி ஒருத்தன் இருக்கிறான். அவன் யாருன்னு பார்த்தா அவன் தான் நடிகர் அஜய்ராஜ். அவர் பாத்தீங்கன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல அவர் ஒரு இன்ஸ்பெக்டர். அவர் என்ன பண்றாருன்னா, பவல் யார் யாரெல்லாம் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வராரோ இவங்க எல்லாருமே நிரபராதி தாயா, இவன் தாயா போதையில எவனையாவது எதையாவது கொண்டு வந்து கேஸ்ல போட்டு உள்ள தள்ளுறான் அப்படின்ற மாதிரி இவரோட பர்செப்ஷன்ல இவர் பாக்குறாரு. சோ இந்த ரெண்டு ஈகோயிஸ்டிக் போலீஸ்க்குள்ள என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கதை போயிட்டு இருக்கு.
இந்த பக்கம் சதீஷ் அவர்களோட மனக்குமுறல், ஐயோ பணத்தை வச்சுக்கின்னு அந்த காரு பணத்தோட போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல நிக்குது, நான் எப்படா மாட்ட போறேன்னு இவரோட குமுறல். இந்த ரெண்டு குமுறல் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் இன்னொரு குமுறல் வருது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அதே ஏற்காடு மலையில ஒரு பொண்ணோட டெட் பாடி கிடக்குது. அந்த பொண்ணு செயின் ஸ்நாச்சிங்னால இறந்தது மட்டும் இல்லாம அவளை சராமாரியா வெட்டி போட்டுறாங்க. அந்த டெட் பாடி கிடக்குது. அந்த டெட் பாடியை கொன்னவன் யாரு அப்படின்ற மாதிரி இன்னொரு இன்வெஸ்டிகேஷன் கேஸ் அதே போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு இருக்கா. இப்படி கதை நகர நகர ஒரு காலகட்டத்தில் அந்த கதை வந்து எங்க நிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த பொண்ணோட செயினை வந்து ஸ்நாச் பண்ணி வெட்டி கொலை பண்ணிடுறான் பாத்தீங்களா, அவனை தான் வந்து சதீஷ் கார்ல அடிச்சு காலி பண்ணிட்டு டிக்கில தூக்கி போட்டிருக்கிறாரு. ஸோ இந்த கேஸ் எல்லாமே ஒரு காலகட்டத்தில் ஒரே கேஸா மாறுது. மாறினதுக்கு அப்புறம் சதீஷ் அவர்கள் மாட்டுறாரா, எதனால வந்து அது ஆக்சிடென்டா அவர் எதனால அவனை போய் ஏத்துனாரு, அதுக்கப்புறம் அந்த கேஸ்ல இருந்து சதீஷ் எப்படி வெளில வராரு, அதுக்கப்புறம் அஜய்ராஜ் இவருக்கு சப்போர்ட் பண்றாரா இல்லையா, பவல் அவர்கள் பழி வாங்கினாரா இல்லையா அப்படின்றது தான் அந்த படத்தோட மீதி கதை. கதை கேட்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கு இல்லைங்களா. இருந்தாலும் அந்த கதையோட பாசிட்டிவ்ஸ் மற்றும் நெகட்டிவ்ஸ் என்ன அப்படின்றத பத்தி பேசுவோம். இந்த படத்தோட முதல் பாசிட்டிவ் என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னதான் அந்த கதை வந்து கொஞ்சம் குழப்பமான கதையா இருந்தாலும் ஸ்கிரீன் பிளேல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி ரொம்ப சுவாரஸ்யமா அந்த கதையை வந்து நகர்த்திட்டு போயிருக்காங்க. அதாவது ஒரு படத்தோட ஸ்கிரீன் பிளே ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கணும்னா அந்த கதையோட ஜானரோட ஒன்றி போனாதான் அந்த படத்தை வந்து மக்கள் வந்து உட்கார்ந்து பார்ப்பாங்க. அதை தாண்டி வந்து நம்ம ரொமான்ஸ் காட்சி காமிக்கிறேன், அதுக்கு மேல தாண்டி பிளாஷ்பேக்ல இவன் நல்லவன் காமிக்கிறேன், இவன் கெட்டவன் காமிக்கிறேன், நம்ம கிளை கதையை கொண்டு போயிட்டே இருந்தோம்னு வைங்களேன், கண்டிப்பா போர் அடிச்சிடும் ஒரு கட்டத்துல. அந்த ஒரு விஷயத்துல இந்த படத்தின் இயக்குனரான சாச்சி ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்திருக்காரு. எதனாலன்னு பாத்தீங்கன்னா, இந்த கதை எந்த விதத்திலையும் வந்து மக்களை டைவர்ட் பண்ணக்கூடாது, மக்களும் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு ஆளா இருந்து இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்றதுனால எதிர்பார்ப்பை கூட்டுற விதமா இந்த கதை அந்த போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே போகுது. ஆனா இந்த கதையில இன்னொரு பிரச்சனையும் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே போகும்போது கண்டிப்பா வந்து யாரா இருந்தாலும் போர் அடிக்கும். ஏன்னா ஒரே இடத்துல சுத்தி சுத்தி ஓடிட்டு இருக்கு அப்படின்னும் போதுதான் டக்குன்னு அந்த மாதிரி ஒரு யோசனை வரும்போது ஒரு ட்விஸ்ட் வந்து இந்த படத்துல வைக்கிறாங்க. வச்சு இந்த கதையை வந்து வேற இடத்துல டைவர்ட் பண்ணி கொண்டு போறாங்க. அது கூட ஒரு மிக புத்திசாலித்தனமான விஷயம் நான் சொல்லுவேன். இது மட்டும் இல்லாம மலையாள படங்கள், அதாவது சமீபத்தில் வர மலையாள படங்களோட பேட்டர்னை பார்த்து இன்ஸ்பயர் பண்ணி எடுக்கப்பட்ட மாதிரி தான் இந்த படத்தோட ஒரு சில காட்சிகள் இருக்கு. இருந்தாலும் அது வந்து நம்ம மக்கள் பார்த்து ரசிக்கக்கூடிய விதமா தான் இருக்குன்றனால நம்ம ஏத்துக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த படத்தோட பாசிட்டிவ். இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்துக்கும் ஒரு பிளாஷ்பேக் காட்சி இருக்கு. அதை மட்டும் கதைக்கு நடுவில் எடுத்துன்னு வந்து வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா லேக் அடிச்சிருக்கும். என்னடா இது நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா போகும்போது திடீர்னு அழுகாட்சி மாதிரி ஒரு பிளாஷ்பேக் வருது அப்படின்ற மாதிரி ஒரு ஆடியன்ஸை நம்மளும் திங்க் பண்ணிருப்போம். ஆனா உஷாரா இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் அந்த பிளாஷ்பேக் காட்சியை அவங்க வச்சிருக்காங்க. அதனால இதுவும் அதுவும் கனெக்ட் ஆகிறனால அந்த ஓப்பனிங்ல இருந்து 2 மணி நேரம் இந்த படம் போகும்போது அந்த சுவாரஸ்யம் கொஞ்சம் கூட குறையில. இது மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தேவையில்லாத ரொமான்ஸ் காட்சி, சதீஷ் அவர்களுக்கு ஜோடி, காமெடி கீமெடின்னு எதுவுமே கிடையாது. எல்லாருமே தரமா நடிச்சிருக்காங்க. சதீஷ் அவர்களோட நடிப்பு ரொம்ப இன்னசென்ட்டாகவும் கிளைமேக்ஸ்ல வேற லெவல்ல வெறித்தனமாவும் இருக்குது. இது வரைக்கும் நம்ம பார்க்காத பவுல் அவர்களோட ஆக்டிங் ரொம்ப தரமா இருக்குது. ஒரு சூப்பரான ஒரு போலீஸ், ஒரு அரகண்டான போலீஸ் எப்படி இருப்பான், ஒரு திமிர் பிடிச்ச ஒரு தௌலத்தான போலீஸ் எப்படி இருப்பான் அப்படின்ற ஒரு நடிப்பை பவுல் காமிச்சிருக்காரு. அஜய் அவர்களும் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் வெங்கட் பிரபு படத்துல வெங்கட் பிரபு படங்களில் ரொம்ப சேஃப்டியா நடிப்பார். ஆனா இந்த படத்துல ஒரு நல்ல ஒரு கேரக்டர் பண்ணிருக்காரு. படம் பார்க்காதவங்க கண்டிப்பா இவரோட கேரக்டர் எல்லாருமே பாராட்டுவீங்க. இந்த நடிப்பு எல்லாத்தையும் நம்ம பாராட்டலாம். ஸோ இதெல்லாம் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸாக இருந்தாலும் இந்த படத்துல ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கிளைமேக்ஸ்ல சொன்ன விஷயத்தை வந்து பார்க்கும்போது ஆடா பாவிங்களா, இந்த மாதிரி ஒரு ப்ரூஃப் உங்ககிட்ட இருக்குது, இதை வச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல காமிச்சா இந்த படம் இவ்வளோ நீளத்துக்கு இழுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. கேஸ் எப்பயோ முடிஞ்சு போயிட்டு இருக்கும். ஆனா எதுக்கு தாண்டா தலையை சுத்தி மூக்க தொடுற கதையா பண்ணிருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இந்த கிளைமேக்ஸை பார்க்கும்போது தோணுது. அதனால இந்த கிளைமேக்ஸ்ல ஒரு சில விஷயங்கள் இந்த முடிச்சுகளெல்லாம் அவிழ்க்க முடியாது அப்படின்ற அளவுக்கு இவங்க காமிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா நம்ம சதீஷ் அவர்கள் செய்த அட்டம்ப்ட் எல்லாமே ஒரு நியாயமா இருக்கும். ஆனா படத்துக்காக இந்த படம் ஸ்கிரீன் பிளே வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கணுன்றதுக்காக தான் இவர் பண்ணாரோ அப்படின்ற மாதிரி இந்த கிளைமேக்ஸ்ல அவங்க செய்யக்கூடிய காமிக்கக்கூடிய காட்சிகளை பார்த்தா அடப்பாங்கடா அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணிடுச்சு. ஸோ இந்த ஒரு சின்ன விஷயம் மட்டும்தான் என்னை வந்து பெருசாக ஒரு சாட்டிஸ்ஃபை பண்ணலை. இந்த கிளைமேக்ஸ் காட்சி சாட்டிஸ்ஃபை பண்ணலை. அதாவது கிளைமேக்ஸில் வர இந்த ஃபிளாஷ்பேக்கை என்னை பெருசாக சாட்டிஸ்ஃபை பண்ணலை. இருந்தாலும் ஒரு 2 மணி நேரம் படம் சுவாரஸ்யமாக போகணும்பா, வீக்கெண்டில் ஃபேமிலியோட உட்காந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கிரைம் த்ரில்லர் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் அமேசானில் அவைலபிளாக இருக்குது. இந்த படத்துக்கு நம்ம சினிமா சீக்ரெட்ஸ் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 5க்கு 3.